கொஞ்சம் நவுந்து கொஞ்சம் நவுந்து.
அண்ணா அப்படியே பாருண்ணா அண்ணா.
அண்ணா photo photo photo.
Mic centre centre Anna mic mic
centre centre.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய 73வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இந்த பகுதியில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற இந்த இனிய விழாவை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர், நம்முடைய ஆலந்தூர் மண்டல குழு தலைவர் என்னுடைய அன்பு சகோதரர் சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை இந்த பகுதியில் மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து வருகை தந்திருக்கிற நம் அனைவரையும் அன்போடு வரவேற்றிருக்கிற வட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் என்னுடைய அன்பு தம்பி இயேசு அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு முன்பாக இங்கே உரையாற்றி இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் MSK Ibrahim அவர்களே, ஷியாம் அவர்களே, அந்தோணி அவர்களே, பாலசாமி அவர்களே, யுவராஜ் அவர்களே, மகளிர் அணி அமைப்பாளர் தங்கை தீபி. இது பொங்கல் விழாவாக நடைபெற வேண்டிய நிகழ்ச்சி. இப்போ தலைவருடைய பிறந்த நாள் 28ஆவது 1ஆம் தேதி, மார்ச் 1ஆம் தேதி. எப்படி தேர்தல் தேதியை வந்து 20ஆம் தேதிக்குள்ள 22ஆம் தேதிக்குள்ள அறிவிச்சிருவாங்க நம்ம நினைக்கிறோம். அதுக்கப்புறம் தலைவர் பிறந்த நாளுக்கு நலத்திட்ட உதவியெல்லாம் கொடுக்க முடியாது. இப்போ நாங்கள் பொங்கல் விழாவை மாற்றி தலைவர் பிறந்தநாள் விழான்னு இப்போ மார்ச் 1ஆம் தேதி நடக்கிற நிகழ்ச்சி இப்பயே நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். ஆக இந்த திட்டங்கள்லாம் போய் மக்களை சேர வேண்டும் என்ற நல்ல நோக்கில் இப்பேற்பட்ட பணிகளை இப்போ நம்ம உலகநாத வார்டு முடிச்சுட்டு இப்போ இந்த நிகழ்ச்சி வந்திருக்கிறோம்.
முதல்ல நீங்க வந்து எங்களுடைய அழைப்பு ஏற்று வருகை தந்த உங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் சொல்றேன். இன்னைக்கு தலைவர், நம்முடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்தவரை இன்னும் கொஞ்சம் தொலைவு போவான், வாங்கி தரேன் இருமா, இன்னும் கொஞ்சம் தொலைவு போவான். ஏப்பா எங்க வீட்டு மெதமா இருக்கிறவங்களுக்கு வந்துருச்சு, எனக்கு வரலப்பா அப்படின்னு வாங்க. இது உள்ளபடியே ஒரு 80-90% மேல கொடுத்துட்டு ஒரு 10% 8% பேருக்கு தராம இருந்தாங்க பணத்தை. நம்முடைய தலைவர்கிட்ட போய் சொன்னோம். நாங்களாம் ஊருக்கு போகிற போது, எங்க தொகுதி உள்ள போகிற போது அங்க இருக்கிற நம்ம சகோதரிகள்லாம் கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. 1,16,00,000 குடும்பங்களுக்கு பணம் கொடுத்துட்டீங்க, இன்னும் ஒரு 8% 10% தான் தலைவரை அதையும் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா நாங்கள் கம்பீரமா தொகுதி உள்ள போய் வருவோம்னு சொன்னேன். தலைவர் என்ன பண்ணாரு, உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை அறிவிச்சார். ஒரு வார்டுக்கு 2 முகாம்கள் போட்டோம் இந்த ஊர்ல. நான் கூட வந்திருந்தேன். யார் யாருன்னா அந்த பணம் வரலையோ, அதே போல மாற்றுத்திறனாளிகள், முதியோர் உதவித்தொகை, கணவனை இழந்தவர்கள் யாருன்னா அந்த பணம் வரலையோ வேணுன்றாங்களோ, இல்லையா எவ்வளவு தராங்க இங்கெல்லாம்? அது கூட தொடர்ந்து இருக்காது வேலை. வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் கட்சாலுமே பெரிய விவகாரம். இக்கட்டான காலத்துல அதிமுக காரங்க கூட அரிசி பருப்பு தந்து அந்த குடும்பத்தையே பாதுகாத்த கட்சி திமுக. திமுக ஞாபகம் வச்சுக்கோ. நாங்க தான் உங்க கூட இருப்போம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மக்களுக்கு ஒரு துன்பம் வருகிற போது மக்களை பாதுகாக்கிற தொண்டர்கள் நிறைந்த ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். நாங்க தான் உங்க கூட இருப்போம். அதனால உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற இந்த இயக்கத்திற்கு, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தர வேண்டும். எனக்கு நேரு காலனியை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இது திமுகவுடைய கோட்டை, உங்களுக்கு சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. அதனால இந்த இயக்கத்திற்கு, முதல்வருக்கு என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சியை தம்பி எஸ் அவர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார். பாதி டோக்கன் அங்க வந்து வாங்கி போட்டாங்க.